உதிப்பூக்கள் எண்பத்தி ஒன்பது சார்பான மகிழ்வான வணக்கம். ஞாயிறு தோறும் ஃபா டிவியில் இரவு எட் லண்டன் நேரம் இரவு எட்டரை மணிக்கு உங்களை சந்திக்க வருகின்றார்கள் உதிப்புக்கள் எண்பத்தி ஒன்பதின் பேச்சாளர்கள். இந்த ஆண்டு துறைசார் ஆண்டு. இந்த மாதம் அனைத்து இறந்த ஆன்மாக்களை நினைவு கூறும் நா மாதம். ஆதலால் பயிராய் வளர்த்து உயிரை தந்து பண்பையும் பாசத்தையும் நேசத்தையும் ஒருங்கே தந்து வாசமாய் திகழ வைத்த உங்களுக்கு அழுகையை மட்டும் தொழுகையாய் தந்து நிறுத்தவில்லை. எதற்காய் நீங்கள் பயணித்தீர்களோ அதற்காய் நாமும் உழைக்க தமிழே உன்னை விழுதாய் பரப்பி ஆன மட்டும் ஆணிவேராயிருந்து அடுத்த சந்ததிக்கும் கடத்த பாமுகத்தோடு நாமும் இருந்து மகிழ முனைவோம். அழுகையோடு நிறுத்தாமல் எழுகைக்கான வழிகளையும் பார்த்து தொழுது வணங்குவோம். மீண்டும் உங்களுக்காக ஞாயிறு இரவு எட்டரை ஃபா டிவியில் இணைந்திருங்கள். நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.